ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். என்னடா காலமே ஒரு பனை ஓலை பெட்டி கையில் வச்சுருக்கான்னு பார்க்குறீங்க. ஆமாம், இதை பற்றி தான் நான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம எல்லாருக்குமே பனை மரம் வந்து தெரியும். நிறைய பேருக்கு இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு வந்து பனை மரம் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா பனை மரங்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அப்போது பனை இலைகள் வந்து எப்படி இருக்கும்? பனை மரத்தில் உள்ள இலைகள் பார்த்திங்கன்னா விசிறி வடிவத்தில் இருக்கும், நமக்கு தெரியும். அந்த ஒவ் அந்த இலைகள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அது ஒவ்வொரு பயன் வந்து தருது. அப்போது அந்த இலைகளை வச்சு தான் செய்த பெட்டி தான் இந்த பனை ஓலை பெட்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பாக்ஸ் அப்படியே வந்து நம்ம திங்ஸை வச்சுட்டு இதில் மூடி வச்சோன்னா நிறைய நாட்களுக்கு வந்து கெடாமல் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா இதில் சின்ன சின்ன திங்ஸ் முதல் பெரிய திங்ஸ், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி எந்த ஐட்டம்ஸ் வந்து இதில் போட்டு வச்சாலும் நிறைய நாளுக்கு வந்து கெடாமல் பத்திரமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பெட்டி தான் இந்த பனை ஓலை பெட்டி. அப்போது இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நிறைய கடைகளில் வந்து இதெல்லாம் விற்கிறதுக்கு தொடங்கிட்டாங்க. அப்போ முந்தி காலத்தில் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போவும் அது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாருமே வந்து இதை வாங்கி பயன்படுத்துவோம். பாய்.